இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகலாயர்களை குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முகலாய வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BABAR தான் முகலாய வம்சத்தை நிறுவியவர். நமக்கு தெரியும், முகலாய வம்சத்தை நிறுவியவர் BABAR. முகலாய வம்சத்தை எந்தெந்த மன்னர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் கால வரிசைப்படுத்தணும் அப்படின்னா, BABAR, பாபருக்கு அப்புறம் அவருடைய பையன் ஹிமாயூன், ஹிமாயூனுடைய பையன் AKABAR, அக்பருக்கு அப்புறம் அவருடைய பையன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு அப்புறம் அவருடைய பையன் ஷாஜகான், ஷாஜகானுக்கு அப்புறம் அவுரங்கசீப். ஸோ மொத்தம் த தலை சிறந்த ஆறு முகலாய மன்னர்கள் வந்து இருக்கிறாங்க. லாஸ்ட்டாக பகதூர் ஷா இருப்பார். ஸோ முதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா BABAR, சரிங்களா? BABar, ஹிமாயூன், AKABAR, ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப். ஸோ இந்த அடிப்படையில் தான் முகலாய மன்னர்கள் வந்து இருந்தாங்க. முகலாயருடைய ஆட்சி காலம் எதிலிருந்து எது வரையிலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் பானிபட் போர் நடந்த வருஷத்திலிருந்து, அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரையிலும் முகலாயருடைய ஆட்சி காலமாக இருந்தது. BABAR பிறந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு பிப்ரவரி பதினாலு BABAR பிறந்த வருஷம். இறந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வந்து அவர் இறந்த ஆண்டு, சரிங்களா? ஸோ பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு, இறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்து. செர்ஷாவுக்கும் ஹிமாயூனுக்கும் நடந்த போர், அந்த போர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சௌஷா போர்னு சொல்லுவோம். வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. செர்ஷாவுக்கும் ஹிமாயூனுக்கும் நடந்த போர் வந்து சௌஷா போர், வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. அடுத்து கன்வா போர் நடந்துச்சு, வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. அதாவது முதலாம் பானிபட் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, கன்வா போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஸோ இது யார் யாருக்கு இடையில நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் இடையில நடந்துச்சு. பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் இடையில நடைபெற்ற போர் கன்வா போர். இதில் ஜெயிச்சது BABAR தான். அடுத்ததாக நடந்த போர் வந்து சந்தேரி போர், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் சந்தேரி போர். இது யார் யாருக்கு இடையில? பாபருக்கும் மேதினி ராய்க்கும் இடையில. இதுலேயும் BABAR தான் ஜெயிப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து முகலாய வம்சத்தினுடைய ஆட்சி எதை எதை தலைவராக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பகுதியை அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்ரா அப்படின்ற அந்த பகுதியை தலைநகராக கொண்டு தான் முகலாய வம்சம் வந்து செயல்பட்டது. அடுத்து பாருங்கன்னா, BABAR மாபெரும் மங்கோலிய அரசன் செங்கிஸ்கானுடைய எத்தனையாவது தலைமுறை வாரிசு? இது ஒரு எக்ஸாம்பிள் குரூப் ஒன்லேயே கேட்டிருந்தாங்க. மாபெரும் மங்கோலிய அரசன் செங்கிஸ்கானுடைய எத்தனையாவது தலைமுறை BABar? தேர்ட்டீன்த்து ஜென்ரேஷன், சரிங்களா? ஸோ பதிமூன்றாவது தலைமுறை. அடுத்து BABar இயற்கை எய்திய ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதுல BABar இயற்கை எய்தினார்.
அடுத்ததா பாரசீக மொழிகள்ல புலமை வா பாரசீக புலமையில புலமை பெற்றிருந்தாரு. அவர் வந்து தன்னுடைய சுயசரிதை நூலை வந்து அந்த பாரசீக மொழியில எழுதியிருப்பாரு. அந்த சுயசரிதை நூலுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துசுக் இ பாபரி அப்படிங்கிறது தான் அந்த நூலுடைய பெயர், துசுக் இ பாபரி. அடுத்து அவர் தன்னுடைய நூலில் வந்து விலங்குகளையும் செடிகள், கொடிகள், மரங்கள், கனிகள் இதை பற்றி அவர் வந்து நிறைய எழுதியிருப்பாரு. பீகாரையும் வங்காளத்தையும் ஆட்சி செய்து வந்த ஆப்கானியர் யார் அப்படின்னா ஷெர்ஷா. பீகாரையும் வங்காளத்தையும் ஆட்சி செய்து வந்த ஆப்கானியர் தான் இந்த ஷெர்ஷா. இந்த ஷெர்ஷாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃபரீத் அப்படின்றது தான் ஷெர்ஷாவோட இயற்பெயர். ஹுமாயூன் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்துல டெல்லியை மீண்டும் கைப்பற்றுவதில் யாரோட உதவியோடு வெற்றி பெற்றார் அப்படின்னா ஷா தாம்ஸ் அப்படிங்கிறவருடைய உதவியோட அவர் வெற்றி பெற்றார். டெல்லியை மீண்டும் கைப்பற்றுவதில் யாரோட உதவியை பெற்றார் அப்படின்னா ஷா தாம்ஸ். வருஷம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்துல அவர் வந்து வெற்றி பெற்றார். ஹுமாயூன் தனது நூலகத்தினுடைய படிக்கட்டுகளில் இடறி விழுந்து மரணித்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஹுமாயூன் தனது நூலகத்தினுடைய படிக்கட்டுகளில் தவறி விழுந்து மரித்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. AKABAR சார்பாக ஆளுநர் பொறுப்பேற்று ஆட்சி புரிந்தவர் யார் அப்படின்னா பைரம் கான். ஸோ AKABAR வந்து சின்ன பிள்ளையா இருப்பார் அவங்க அப்பா இறக்கும் பொழுது. அதனால ரொம்ப வயது கம்மி அப்படிங்கிறதுனால ஆளுநராக அவர் பொறுப்பேற்று அவர் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்துறார். பேர் என்ன அப்படின்னா பைரம் கான். அடுத்த ரெண்டாம் பானிபட் போர் நடந்த வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. அக்பருக்கும் ஹெமுக்கும் இடையில நடக்குது. இதுல AKABAR ஜெயிக்கிறார். ஓகேங்களா? AKABAR தூண்டுதலின் காரணமாக பைரம் கான் என்ன செய்றார் அப்படின்னா டெல்லியில கொல்லப்படுறார். தன்னுடைய வலுவான எதிர்ப்பால முகலாய படையை வியக்க வைத்து அமைதி உடன்படிக்கை செய்ய வைத்த தென்னிந்தியாவினுடைய புகழ்பெற்ற ராணி சந்த் பீவி. இந்த சந்த் பீவி என்ன செய்யறாங்க அப்படின்னா த வலுவான படையெடுப்பால எதிர்ப்பால முகலாய படையே வியக்க வச்சு அமைதி உடன்படிக்கை செய்ய வச்ச ஒரு தன் ஒரு ராணி தான் வந்து சந்த் பீவி. முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் மீது விதிக்கப்பட்டு வந்த ஜெசியா வரியையும் இந்து பயணிகள் மீது விதிக்கப்பட்டிருந்த வரிகளை நீக்கியவர் யார் அப்படின்னா AKABAR. முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் மீது விதிக்கப்பட்ட வரியினுடைய பெயர் என்னன்னா ஜிசியா வரி. அதை வந்து நீக்கினவர் யார் அப்படின்னா முகலாய மன்னர் ஆகிய AKABAR. ஜஹாங்கீருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா சலீம் அப்படின்றது தான் ஜஹாங்கீருடைய இயற்பெயர். ஷாஜகானுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா குர்ரம். பிராணகலா என்ற புதிய தலைநகரை தீர்மானித்தவர் யார் அப்படின்னா ஷெர்ஷா. ஆக்சுவலாக ஷெர்ஷா வந்து முகலாய வம்சம் கிடையாது, சரிங்களா? அவர் வந்து சூர் வம்சத்தை சார்ந்தவர். அதனால ஆனால் இது அவர் வருவார். ஒரு இவங்க ஹுமாயூனோட சண்டை போடுறதுனால இந்த பார்ட் இந்த சூர் வம்சமும் உள்ளே வரும். பட் அதில் ஹுமாயூன் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த வருஷத்தை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ அதை வந்து சூர் வம்சத்துல மிக தலை சிறந்தவர் தான் இந்த ஷெர்ஷா. ஓகே. ஆ ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாவுக்கும் நடந்த போர் இருக்கு இல்லையா, அது வந்து வந்து சௌஷா போர், வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஸோ இதில் வந்து ரொம்ப ரொம்ப தலை சிறந்த ஒரு சூர் வம்சத்தை சார்ந்த மன்னன் தான் இந்த ஷெர்ஷா. அவர் இருந்திருந்தாருன்னா முகலாயர்களே தோற்கடிக்கிற அளவுக்கு நல்ல டேலண்டான ஒரு மன்னர் தான். ஆனால் அவர் வந்து இல்லை. சரிங்களா? ஸோ ஷெர்ஷாவினுடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா ஃபரீத். ம் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோமா? ஓகே. ஷெர்ஷாவோட இயற்பெயர் வந்து ஃபரீத்துன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்து ரெண்டாம் பானிபட் போர், வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு, AKABAR ஹெமு. ஓகே. ஸோ ஜஹாங்கீருடைய இயற்பெயர் சலீம், ஷாஜகானுடைய இயற்பெயர் குர்ரம். பிராணகாலா என்ற புதிய தலையை தீர்மானித்தவர் ஷெர்ஷா. ஷாஜகானுடைய ஆட்சி காலத்துல முகலாயருடைய புகழ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா ரொம்ப உச்சத்துல இருந்துச்சு. அக்பரின் அவையை அலங்கரித்த இசை மேதை யார் அப்படின்னா தான்சேன். ஓவியர் யார் அப்படின்னா தஷ்வந்த். அக்பருடைய அவையை அலங்கரித்த இசை மேதை தான்சேன். அவ அவருடைய அவையில இருந்த ஓவியர் பெயர் என்ன அப்படின்னா தஷ்வந்த். சரிங்களா? அனைத்து மதங்களின் அறிஞர்களும் ஒன்று கூடி உரையாடிய அக்பரால் கட்டப்பட்ட இபாதத் கானா அப்படிங்கிற மண்டபம் எங்க இருக்குது அப்படின்னா பதேபூர் சிக்ரி. ஸோ அங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா மதங்களுடைய அறிஞர்களும் ஒன்று கூடி உரையாடுவாங்க. அந்த அந்த மதங்களுடைய கோட்பாடுகளை வந்து அவங்க அங்கே உரையாடுவாங்க. ஸோ அந்த அந்த மண்டபத்துக்கு பேர் வந்து இபாதத் கானா. அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதேபூர் சிக்ரியில இருக்குது. அடுத்ததா உலகை கைப்பற்றியவர் என்ற பெயரில் மகுடம் சூட்டி கொண்ட அக்பருடைய ராஜபுத்திர மனைவி சலீம் நுரி நூர் நுரீதினுக்கு பிறந்த இளவரசர் ஜஹாங்கீர். சரிங்களா? ஸோ உலகையே கைப்பற்றியவர் என்ற பெயரில் மகுடம் சூட்டி கொண்ட அக்பருடைய ரஜபுத்திர மனைவி சலீம் நூருதீனுக்கு பிறந்த இளவரசர் தான் ஜஹாங்கீர். அடுத்து தனது மகன் குஷ்ருவுக்கு உதவியதற்காக சீக்கிய தலைவர் குரு அர்ஜுன் சிங்கை தூக்கிலிடும்படி உத்தரவிட்டவர் யார் அப்படின்னா ஜஹாங்கீர். ஸோ தன்னுடைய மகன் குஷ்ருவுக்காக சீக்கிய தலைவர் குரு அர்ஜுன் சிங் வந்து உதவி செய்வார். அதனால ஜஹாங்கீர் சொல்லுவார், அவரை தூக்கில போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவார். இங்கிலாந்து அரசனுடைய பிரதிநிதி தாமஸ் ரோ ஜஹாங்கீரின் அனுமதி பெற்று முதன் முதலாக எந்த இடத்துல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரத்துல தான் ஸ்டார்ட் பண்ணார். இங்கிலாந்தோட அரச பிரதிநிதி தாமஸ் ரோ இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா ஜஹாங்கீர்கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து இங்கே உங்கள் நாட்டில் வந்து உங்கள் பகுதியில் நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம், வணிகத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம், வணிக மையம் எங்களுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்லி இங்கிலாந்தோட அரச பிரதிநிதி தாமஸ் ரோவுக்கு பர்மிஷன் கொடுத்தது சூரத்து. சூரத்தில் ஜஹாங்கீர் பர்மிஷன் கொடுத்துருப்பார். ஜஹாங்கீரை தொடர்ந்து ஒரு அதிகார போராட்டத்துக்கு அப்புறம் சாரி அரசராக ஆட்சி பொறுப்பேற்றவர் ஷாஜகான். ஷாஜகான் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரசன் என்று பொருள். ஷாஜகான்னா உலகத்தின் அரசன். ஸோ இவர் வந்து தன்னுடைய வாழ்நாளில் இறுதி எட்டு ஆண்டுகளை கைதிய ஆக்ரா கோட்டையில் உள்ள ஷாப்ரஜ் அரண்மனையில கழிக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்நாளில் கடைசி எட்டு ஆண்டுகளை ஆக்ரா கோட்டையில ஷாப்ரஜ் அரண்மனையில கழித்தார். இந்துக்களின் மீது ஜெசியா வரியை மீண்டும் விதித்தவர் யார் அப்படின்னா அவுரங்கசீப். ஸோ அந்த வரியை நீக்கியவர் வந்து AKABAR. அவருடைய முன்னாடி ஜென்ரேஷன் கொள்ளு தாத்தா அந்த இதில் வரும் AKABAR. ஆனால் அவுரங்கசீப் என்ன பண்ணுறாருன்னா அவர் அதை வந்து மறுபடியும் விதிக்கிறார். யாருக்குன்னா இந்துக்களின் மீது. அடுத்து சிவாஜி தன்னை மராத்திய பேரரசாக அறிவித்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கு. முக்கிய பொறுப்பாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வக்கீல் பிரதம மந்திரி, வஜீர் அல்லது திவான் வந்து வருவாய்த்துறை மற்றும் செலவுகள், மீர் பாஷி வந்து இராணுவத்துறை அமைச்சர், மீர் ஜபான் வந்து அரண்மனை நிர்வாகி, குவாஜி வந்து தலைமை நீதிபதி, சதாவுல் சுதூர் அப்படின்றது இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துபவர். இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துபவர். ஏன் நம்ம இங்கே மராத்தியத்தை கொண்டு வரோம்னா நடுப்புற இவங்க கொஞ்சம் வருவாங்க இவங்களுக்கு அப்புறம், முகலாயர்களுக்கு அப்புறம். ஸோ அதனால நம்ம அதை மராத்தியர்கள் ஒரு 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 பாட்டு மட்டும் வரும். மன்சப்தாரி முறை அறிமுகம் செய்தவர் மிக முக்கியமான ஒரு கேள்வி AKABAR. சவார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மன்சப்தார்கள் பராமரிக்க வேண்டிய குதிரைகள் மற்றும் குதிரை வீரருடைய எண்ணிக்கையை தான் சவார்னு சொல்லுவாங்க. அதாவது எத்தனை குதிரைகள் இருக்குது, எத்தனை குதிரை வீரர்கள் இருக்குது அப்படின்றத சொல்றதுக்கு பேர் தான் சவார் அப்படின்னு பேர். அது வந்து மன்சப்தார் அப்படிங்கிறவங்க பராமரிக்கணும். அந்த பதவிக்கு பேர் மன்சப்தார். முகலாய பேரரசர்கள் பழைய இக்தா முறைக்கு இட்ட புதிய பெயர் வந்து ஜாகீர். பழைய இக்தா முறைக்கு இட்ட புதிய பெயர் ஜாகீர். மாவட்ட அளவிலான வரி வசூல் அதிகாரிக்கு பேர் என்ன அப்படின்னா அமீர் குஜால். அமீர் குஜால். சட்ட ஒழுங்கை பராமரிப்பவர் பேர் என்ன அப்படின்னா கொத்துவால். செங்கோட்டையினுடைய வேறு பெயர் லால் குயிலா. லால் குயிலா அப்படிங்கிறது செங்கோட்டையினுடைய வேறு பெயர். சிக்கந்தராவில் உள்ள அக்பரின் கட்டட பணிகளை நிறைவு செய்தவர் யார் அப்படின்னா ஜஹாங்கீர். சிக்கந்தராவில் அக்பருடைய கட்டட பணிகளை நிறைவு செய்தவர் ஜஹாங்கீர். உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் எழுப்பப்பட்டது? யமுனை நதிக்கரையில் எழுப்பப்பட்டது. செங்கோட்டை பற்றி சரியானது சொல்லணும் அப்படின்னா லால் குயிலா என்று அழைக்கப்படுகிறது. சிவப்பு நிற கற்களால் கட்டப்படுகிறது. அதை நம்ம செங்கோட்டை அப்படின்ற நம்ம பேர்ல அழைக்கிறோம். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது பேரரசர் ஷாஜகான்லால அதனுடைய மதில்கள் கட்டப்பட்ட அரண்மனை தான் அது. இந்தியாவில் பாரசீக கட்டட முறையை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா BABAR. ஏன்னா அவங்க பாரசீக அந்த பேஸ்ல இருந்ததுனால அதை பேஸ் பண்ண அறிமுகம் செய்தவர் BABAR. பீரங்கி படைகளை திறம்பட பயன்படுத்தி கன்வா போரில் ராணா சங்காவை வெற்றி கொண்டவர் BABAR. ஆப்கானியர்களுக்கு எதிராக BABAR மேற்கொண்ட இறுதி போர் தான் என்ன அப்படின்னா காக்ரா போர். டெல்லியில தீன்பனா எனும் நகரத்தை உருவாக்கியவர் ஹுமாயூன். சரிங்களா? தீன்பனா அப்படிங்கிற நகரத்தை உருவாக்கியவர் ஹுமாயூன். விவசாயத்தை சீர்குலைந்தது சீர்குலைந்ததால் அரசன் சீர்குலைவார் என்று நம்பியவர் ஷெர்ஷா. விவசாயம் சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான் அப்படின்னு நம்பியவர் யார் அப்படின்னா ஷெர்ஷா. ஓகேங்களா?
ஸோ விவசாயம் தான் ஒரு நாட்டினுடைய பேஸ் அப்படின்றத ஷெர்ஷா உறுதியாக நம்பினார். ஓகே, வெடிகுண்டு விபத்தின் காரணமாக ஷெர்ஷா உயிரிழந்த வருஷம் பதினஞ்சு நாற்பத்தி ஐந்து. வெடிகுண்டில் இறந்துட்டாரு. ஆக்சுவலாக அவர் இருந்திருந்தாருன்னா நிறைய இந்த நாணய முறைகள் எல்லாமே அவர் தான் கொண்டு வந்தார். கான் இ கானான் என்ற பட்டத்தோட அக்பரின் அவையில் ஒளிர்ந்தவர் யார் அப்படின்னா அப்துல் ரஹீம் அப்படிங்கிறவர் தான் அக்பரின் அவையில் ஒளிர்ந்தவர். யார், அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, கான் இ கானான் என்ற பட்டத்தோட அக்பரின் அவையில் ஒளிர்ந்தவர் அப்துல் ரஹீம். அடுத்து தொடக்கத்தில் ஆக்ரா அக்பரின் தலைவன் தலைநகராக இருந்தது. அப்புறம் பதேபூர் சிக்ரி புதிய ந தலைநகரை AKABAR உருவாக்கினார். ஸ்டார்டிங்ல ஆக்ரா தான் அக்பருடைய தலைநகராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பதேபூர் சிக்ரி அப்படிங்கிற ஒரு புதிய தலைநகரை AKABAR உருவாக்கினார். இந்த பதேபூர் சிக்ரியில தான் ப பல மத தலைவர்களும் ஒன்றாக கூடி இபாதத் கானா அப்படிங்கிற அந்த மண்டபத்தில் அவங்க வந்து அந்த டிஸ்கஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அதுதான் பதேபூர் சிக்ரி. அந்த வழிபாட்டு தலம் பேர் தான் இபாதத் கானா. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இபாதத் கானா என்னும் வழிபாட்டு கூட்டத்தை நிறுவியவர் AKABAR. அடுத்து ஜஹாங்கீர் ஆட்சியில் நாங்கள் வணிகம் செய்துக்கிறோம் அப்படின்னு முத முத அவங்க பெர்மிஷன் கேட்க வந்தது வந்து ரெண்டு பேரும். ஒன்று வந்து சர் தாமஸ் ரோ, அதுக்கப்புறம் William Hawkins. Sir Thomas Roe and William Hawkins. அவங்க அவுரங்கசீப்பினுடைய தளபதிகள், முக்கியமான தளபதிகள் பேர் என்ன அப்படின்னா செய்ஷ்டகானும் ஜெய்சிங்கும். செய்ஷ்டகான் அண்டு ஜெய்சிங். யாரு? அவுரங்கசீப்பினுடைய தளபதிகள் செய்ஷ்டகான் அண்டு ஜெய்சிங். யாரோட முயற்சியினால இளவரசர் குர்ரம் ஷாஜகான் என்ற பெயரில் முகலாய அரசராக அரியணை ஏறினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசப் கான் அப்படிங்கிறவருடைய முயற்சியினால அவர் வந்து அரியணை ஏறினார். தாஜ்மஹால் கட்ட தொடங்கிய ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு வரையிலும். குறைந்தபட்சம் வந்து அந்த அந்த இந்த பீரியடுக்குள்ள ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஏழு வரையிலும் இந்த வேலைகள் செய்யப்பட்டுச்சு. அக்பருடைய படைத்தளபதி ராஜா மான்சிங். ஷெர்ஷா நாணய முறையை நாணய முறையை வந்து அறிமுகம் செய்தவர். பல சாலைகள் அமைத்தவர், நில வருவாயை அறிமுகம் செய்தவர், தர அளவுகளை தரப்படுத்தியவர். கொஞ்சம் பீரியட்லேயே அவர் எவ்வளோ அந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்காரு பாருங்களேன். நாணய முறையை கொண்டு வந்தார், பல சாலைகள் அமைச்சார், நில வருவாயை கொண்டு வந்தார், தர அளவுகளை தரப்படுத்தினார், இதெல்லாமே அவர் கொண்டு வந்தார். அவுரங்கசீப் கோல்கொண்டா கோட்டை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு. தன்னுடைய அயனி அக்பரியில ஜமீன்தார்கள் ஆவதற்கான தகுதிகளை பட்டியலிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபுல் பாசில். அயனி அக்பரியில ஜமீன்தார்கள் ஆவதற்கான தகுதிகளை சொல்லியிருக்கிறார் யார் அப்படின்னா அபுல் பாசல். அயனி அக்பரி நூல் எழுதியவர் அபுல் பாசல். ஓகேங்களா? ஸோ அது வந்து ஜமீன்தார் ஆகிறதுக்கு என்னென்ன மாதிரியான தகுதிகள் இருக்கணும் அப்படின்றத அதில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காருன்றத சொல்றாங்க. அக்பருடைய ஆட்சி காலத்துல எத்தனை விழுக்காடுகளுக்கும் மேற்பட்ட பிறப்புகள் ரஜபுத்திரர்கள் என கணக்கிடப்படுகிறதுனா பதினைந்து விழுக்காடுகள். சரிங்களா? ஸோ பதினைந்து விழுக்காடுகள் ரஜபுத்திரர்கள் என்று கணக்கிடப்படுகிறது. ஓகேங்களா? ஓகே. ஸோ இதுவரையிலும் நம்ம முகலாயர்களை குறித்து பார்த்தோம். முகலாயர்களுடைய சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் ஓரளவு ஃபுல்லாகவே கவர் ஆயிருக்கும்.
அந்த போர்கள் வருஷங்கள் மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த முகலாயர் மன்னருக்கு அப்புறம் எந்த மன்னர் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மன்னர்களும் எதை முக்கியமான விஷயங்கள் எதை கொண்டு வந்தாங்க அப்படின்றத நீங்கள் ஹிஸ்ட்ரி பேஸ் பண்ணி மொத்தமாக படிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி படிக்கும்போது அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது ஜஸ்ட் ஒரு ரிவிஷனுக்காக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முகலாயர்களுடைய முக்கியமான எல்லா பாயிண்ட்ஸுமே இதில் உங்களுக்கு கவர் ஆகிருக்கும். அதனால் அதில் ஸ்பெஷலாக வந்து AKABAR, ஷாஜகான் இவங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். போர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் பா முதல் பானிபட் போர், ரெண்டாம் பானிபட் போர், சௌஷா போர், கன்வா போர், சந்தேரி போர், இதெல்லாமே வந்து மிக முக்கியமான போர்கள் முகலாயர்கள் காலத்தில். ஓகே, இதுவரையிலும் நம்ம முகலாயர்களை குறித்து பார்த்தோம். அடுத்த வீடியோ நம்ம அடுத்த ஹிஸ்ட்ரியில் அடுத்த மன்னர்கள் பகுதிகளை பார்க்கலாம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.